நீங்க பல தடவைகள் பத்திரிகை பேட்டியிலும் மற்ற செய்திகளையும் பேசும்போது இந்த ராஜீவ்காந்தியுடைய மரணத்துல சுப்ரமணிய சாமிக்கு தொடர்பு இருக்கு, அவர் சிஐஏ உடைய ஏஜென்ட் அப்படின்லாம் நிறைய தடவை சொல்லியிருக்கீங்க. அப்போ இந்த சிஐஏ சுப்ரமணிய சாமி மூலமாகவோ அல்லது யார் மூலமாகவோ ராஜீவ்காந்தியை கொலை செய்திருந்தால், ஒரு வல்லரசு கொலை இந்த கொலையை செய்திருந்தால் அவர்களுக்கு என்ன ஆதாயம்? அப்படி என்ன ஆதாயத்தை ராஜீவ்காந்தி மரணத்துக்கு பிறகு அவங்க அடைஞ்சிருக்காங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
இது ஒரு நல்ல கேள்வி. இந்த இந்தியாவில் இல்லாத ஒன்றே ஒன்று ஸ்திரத்தன்மை இருக்கக்கூடிய ஒரு தலைமை, அரசியல் தலைமை. ராஜீவ்காந்தி இருந்த அந்த தேர்தல் நேரத்தில் காஷ்மீரில் இருந்து கன்னியாகுமரி வரை இந்திய நாடு முழுவதும் எல்லோராலும் குறைந்தபட்சம் அறியப்பட்ட தெரியப்பட்டிருந்த ஒரே ஒரு தலைவராக ராஜீவ்காந்தி மட்டும் இருந்தார். வேறு யாருக்கும் அப்படிப்பட்ட ஒரு ஸ்டேச்சர் இல்லாமல் இருந்த நேரம். அந்த ஒரு மனிதனை இல்லாமல் பார்த்தால் மீண்டும் ஒரு ஸ்திரத்தன்மையோடு கூடிய அரசியல் நிலைமை இந்தியாவில் வருவதற்கு குறைந்தபட்சம் அடுத்து ஒரு 20-25 ஆண்டுகள் ஆகும் என்பதுதான் புத்திசாலிகள் கணிக்கின்ற முடிவு. அதைத்தான் சிஐஏ செய்தார்கள். அதன் அடிப்படையில் இந்த கொலையும் நடக்க வேண்டும், அந்த கொலை பழி அவருடைய கடந்த கால எதிரிகள் மீதும் விழ வேண்டும் என்று நினைத்தார்கள். அந்த கடந்த கால எதிரிகள் என்றால் யார் என்றால், அதையெல்லாம் ஆழமாக யோசித்து பார்க்கிற போதுதான் பல செய்திகள் உண்மை வரும். அமெரிக்காவுடைய கடற்படை தளத்தை இலங்கையில் வைக்க வேண்டும் என்று முடிவு செய்த போது இலங்கையும் அமெரிக்காவும் திருகோணமலையிலே நேவல் பேஸ் ஒன்றை வருவதற்கு ஒரு ஒப்பந்தம் போடுவதற்கு முயற்சி செய்தார்கள். அப்படி வந்தால் அது இந்தியாவுடைய பாதுகாப்புக்கு மிக மோசமான சூழ்நிலை உருவாக்கும் என்பதற்காக அன்றைக்கு பிரதமராக இருந்த இந்திரா காந்தி அம்மையார் இதை தடுப்பதற்காக அவருடைய மூளையில் உதித்த திட்டம்தான் அங்கே அந்த நாட்டு அரசாங்கத்தின் மீது அதிருப்தியாக இருந்த இளைஞர்களை ஒன்று திரட்டி அவர்களுக்கு பயிற்சி தந்து உள்நாட்டிலே பிரச்சனை உருவாக்கியது. அப்படி இந்திரா காந்தியால் உருவாக்கப்பட்ட விடுதலை இயக்கத்தை சேர்ந்தவர்கள் தான் விடுதலை புலிகள் என்று இன்றைக்கு சொல்லப்படுகிறவர்கள். இவர்களால் தான் அமெரிக்காவுடைய அந்த எண்ணம் அன்றைக்கு தவிடுபடியானது. ஆகவே அமெரிக்காவுக்கு அவர்களும் எதிரிகள் தான். இங்கே இந்தியாவிலே ஒரு பிரதமரை கொலை செய்கிற போது அந்த பழி அவர்கள் தலையில் விழுந்து விட்டால் ஒரே கல்லில் ரெண்டு மாங்காய் என்பதுதான் அந்த புத்திசாலித்தனமான CIA திட்டம். அதற்கு அவர்களுக்கு உதவியவர்கள் சுப்பிரமணிய சாமி, சந்திராசாமி போன்ற இந்தியாவில் இருக்கக்கூடிய சில பேர்கள் தான். இதிலே பெனிபிஷரி என்று அடுத்து நான் சொன்னேனே, லாபம் அடைந்தவர்கள். நீங்கள் யோசித்து பார்த்தால் அரசியலை விட்டு ஒதுங்கி போய்விட்ட ஒரு மனிதர் ராஜீவ்காந்தி சாவின் காரணமாக பிரதமராக வருகிறார். ஆட்சிக்கு வந்திருக்கிற காங்கிரஸ் கட்சிக்கு சம்பந்தமே இல்லாத ஒருவர் அமைச்சருக்கு இணையான ஒரு சேர்மன் பதவிக்கு வருகிறார். பிரதமராக வந்தவர் நரசிம்மராவ், எனக்கு அரசியலே வேண்டாம் என்று போய் படுத்திருந்தவர். அதற்கு பின்னால் ஆட்சிக்கு வந்ததற்கு பின்னாலே காட் கமிட்டியினுடைய சேர்மனாக சுப்பிரமணிய சாமி போடுகிறார்கள். இந்த ரெண்டு பேரும் தான் லாபம் அடைந்தவர்கள்.
இன்னொரு செய்தியும் இங்கே உங்களுக்கு நான் சொல்ல வேண்டும். ராஜீவ்காந்தி மரணமடைந்த போது மோசமாக பாதிக்கப்பட்டார் கம்யூனிஸ்ட் கட்சியைச் சேர்ந்த தா பாண்டியன் என்று சொன்னேன். அப்போது அவர் வடசென்னை பாராளுமன்ற தொகுதியிலே வேட்பாளராக போட்டியிட்டவர். வெற்றி பெற்றதற்கு பின்னாலே பதவி பிரமாணம் எடுப்பதற்காக டெல்லிக்கு போகிற போது முழுமையாக அவர் நிவாரணம் அடையாமலேயே, காயங்கள் ஆறாமலேயே நொண்டிக் கொண்டுதான் போகிறார். அப்படி போன நேரத்தில் அன்றைக்கு பிரதமராக இருந்த நரசிம்மராவுக்கு உண்மையிலேயே ராஜீவ்காந்தி மீது ஈடுபாடும் காங்கிரஸ் கட்சிக்காகத்தான் அவர் உயிரிழந்திருக்கிறார் என்கிற நினைப்பு வந்து இருந்திருந்தால் இவரை பார்த்த உடனேயே பாசத்தோடு வந்து கட்டிப்பிடித்திருக்க வேண்டும். அவர் செய்யவில்லை. அதைவிட ஒரு அதிர்ச்சிகரமான செய்தி, பிரதமரிடம் பேசுவதற்கு தாப்பாண்டியன் முயற்சி செய்கிற போது அவர் பேசுவதற்கு வாய்ப்பே தரவில்லை. முயற்சி செய்து முயற்சி செய்து ஒரு 4 மாதங்கள் கழித்து தாப்பாண்டியன் பிரதமரை சந்தித்து பேச முயற்சிக்கிற போது எதற்காக என்னை பார்க்க வேண்டும் என்று அவர் கேட்கிறார். இவர் சொல்லுகிறார், அன்றைக்கு ராஜீவ்காந்தி மரணம் அடைந்த நேரத்திலே எனக்கு தெரிந்த சந்தேகங்களை உங்களிடம் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று. அதற்கு நரசிம்மராவ், போனவர் போய்விட்டார், அதை பற்றி கண்டுபிடித்து என்ன செய்ய போகிறீர்கள், உங்கள் வேலையை பாருங்கள் என்று அனுப்பி வைத்து விட்டார். இதை பாண்டியன் அவருடைய நண்பர்களிடத்திலே பகிர்ந்து கொண்ட செய்தி. இன்றைக்கு ராஜீவ்காந்தியுடைய மரணம் வரை, அதற்கு முன்பு அதற்கு பின்பு என்று பார்த்தால், ராஜீவ்காந்தியுடைய மரணத்துக்கு முன்னால் பன்னாட்டு சக்திகள் இந்தியாவுடைய தொழிலை அவர்கள் கையகப்படுத்தவில்லை. இந்திய நாடு அரசாங்கம் இந்திய நாட்டினுடைய தொழிலதிபர்கள் தான் இந்தியாவில் இருக்கக்கூடிய தொழில்களில் மெஜாரிட்டியான தொழில்களை இவர்களே நடத்தி வந்தார்கள். பன்னாட்டு மூலதனம் இங்கு எங்காவது மிக மிக குறைவாக இருந்தது. இன்றைய தேதியில் அவர் மரணத்துக்கு பின்னால் இந்தியாவில் இருக்கக்கூடிய புதிதாக உருவாக்குகின்ற எல்லா தொழிற்சாலைகளில் 99% வெளிநாட்டு மூலதனம். மறைமுகமாக சுதந்திர இந்தியா என்று சொன்னாலும் பொருளாதார ரீதியாக அமெரிக்காவுக்கு இந்தியா அடிமையாக இருக்கிற நிலை வந்திருக்கிறது. இது கசப்பான உண்மை என்பதை புத்திசாலிகள் ஒத்துக்கொள்வார்கள். இதுதான் என்னுடைய.